ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குரு சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னத்திற்கு கோச்சார சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டம ஸ்தானத்துல உச்சம் பெற்று ராசியில இருந்து 6ஆம் இடத்துல இருந்து சனி பகவான் தன்னுடைய 3ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்வை செய்யறாரு. இது வரக்கூடிய நாட்கள், இந்த ஒரு மாத நாட்கள் என்ன மாதிரியான பலன்களை சந்திக்க போறீங்க kanni rasi மற்றும் kanni lagnam அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். கன்னியா ராசி மற்றும் கன்னியா லக்னம் காலபுருஷனுக்கு 6வது வீடு. இது புதன் பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா காலபுருஷனுக்கே 6வது வீடா வரதுனால எப்பொழுதுமே வேலை வேலை வேலைன்னு வேலை நோக்கி ஓடிட்டே இருப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருப்பாங்க. நிறைய விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய அச்சீவ்மெண்ட் எல்லாம் பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ணுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போகிறோம், இந்த இடத்துல ஓனருக்கு பதிலாக இவர் தான் இருக்காருங்க, ரொம்ப வருஷமா இவர் தான் இருக்காரு, இவர் பார்த்தாருன்னா நம்ம வேலை முடிஞ்சுது அப்படிங்கிற அளவுக்கு எப்பொழுதுமே ஒரு 15 வருஷமா இருக்கட்டும், 20 வருஷமா இருக்கட்டும், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, ஒரே கம்பெனியில வேலை பார்ப்பாங்களா, ஒரே இடத்துல வேலை பார்ப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக 4 பேர் பேரும் புகழும் வடி வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரா புதன் பகவான் கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த ராசிநாதனா இருக்கிறதுனால நிச்சயமா இந்த எழுத்துத்துறை, பத்திரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே ஒரு பெரிய யோகத்தையும் பேரையும் எப்பொழுதுமே ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஏறக்குறைய இந்த ராசியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா பணம் எவ்வளோதான் வருது வரல, நம்ம செய்யறதுக்கு உண்டான கூலி கிடைக்குதோ கிடைக்கலையோ அப்படின்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. கண்மூடித்தனமா வேலையை மட்டுமே அதிகமாக செய்யக்கூடிய நபர்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக செய்யக்கூடிய நபர்கள். இந்த ராசியை பொறுத்தவரையும் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்கவே மாட்டாங்க. தான் உண்டு, தன்னுடைய வேலை உண்டு. உதாரணத்துக்கு சண்டைக்கு கூட போவாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக சண்டைக்கே போக மாட்டாங்க. ஏதாவது பேசினாலுமே யாராவது அவமானப்படுத்தினாலும் படுத்திக்கோங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் புதன் பகவான்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கழுவுற மீன் நழுவுற மீன், 100 ராகு சமம் ஒரு புதன். எல்லா கிரகத்தையும் ராகு பகவான் வீழ்த்துவார். ஆனா ராகு பகவான் 100 ராகுக்கு சமம் ஒரு புதன். அப்போ இந்த ராசியை பொறுத்தவரை வீழ்த்துறதுக்கு நிறைய பேர் வேணுங்கிறது இல்லவே இல்லைங்க. நிறைய வந்து பார்த்தீங்கன்னா மனரால உடலால வந்து பார்த்தீங்கன்னா அதிகமா இப்ப காயம் அடைஞ்சிருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா காயம் அடைஞ்சிருப்பாங்க. இவங்க முன்ன மாதிரி இருக்காங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த 1.5 வருடம் முன்னாடி இருந்த மாதிரி kanni rasi துளியுமே இல்லை. மன சஞ்சலங்களும் சங்கட்டங்களும் கடுமையான போராட்டங்களும் விரக்திகளுமே ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. யாருக்காக வாழ்ந்தாங்களோ, யாருக்காக வந்து பார்த்தீங்கன்னா உயிர் வாழ்றோம், உனக்காக சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே கசப்பை ஏற்படுத்தி கொடுத்துருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா, இந்த ராசியை பொறுத்தவரையும் தனக்கு யார் பெருசா தெரியுதோ அவங்களுமே தன்னை விட்டு விலகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்பட்டுருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்பட்டுரும். எப்பொழுதுமே சந்திரன் மீது கேதுவும் 7ஆம் இடத்துல ராகுவும் செல்லும் போது நிச்சயமா இந்த மாதிரியான பலன்கள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படும். அதை வந்து பாத்தீங்கன்னா இந்த சோகத்தை நம்ம வெளியே காமிக்கவும் முடியாம உள்ள வச்சுக்கவும் முடியாம நிறைய கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். இந்த நேரம் தான் வந்து பாத்தீங்கன்னா சொந்த பந்தங்கள் கிட்ட இருந்து நமக்கு நல்ல பிரிவினை நோக்கி கொண்டு போகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொண்டு போகும். நம்ம என்ன சொன்னாலுமே இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வாக்குஸ்தானத்திலே ராகு பகவான் அப்ப கேது பகவானோட சம்மந்தப்பட்டிருந்தார். அப்ப என்ன சொன்னாலுமே மத்தவங்க புரிஞ்சுக்காம நமக்கு சண்டைக்கு வருவாங்க. அதிக பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ராசியாக இப்ப இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. முழுக்க முழுக்க மனக்குழப்பங்கள் தான் அதிகமா இருக்கு. இன்று போய் நாளை வா. உதாரணத்துக்கு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே அதை மறந்து மறந்து நான் வச்சுட்டு போயிடுறேன். ஒரு விஷயத்துக்கு ஒரு காரியத்துக்காக போறேன், நான் போனை வீட்டில் வச்சுட்டு போயிடுறேன். இதே மாதிரி ஒரு நாளைக்கு 4 வாட்டி 5 வாட்டி பண்றேன். எந்த ஒரு விஷயம் கிளம்புறேன் அந்த விஷயத்துக்கு உண்டான பொருளை வீட்டில் வச்சுட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி மனக்குழப்பத்தால வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன பண்றோம் அப்படிங்கிறது தட்டு தடுமாறிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு. அதே போல என்ன முயற்சி பண்ணாலுமே அந்த முயற்சி வந்து பாத்தீங்கன்னா 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சாலுமே 10 ரூபா 20 ரூபா தான் கிடைக்குது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கு. ஆனா மத்தவங்க 100 ரூபாய்க்கு வேலை செய்யறாங்க, 150 ரூபா 200 ரூபா கிடைக்குது. ஆனா எனக்கு 100 ரூபாய்க்கு வேலை செஞ்சு 10 ரூபா கிடைக்கும் போது ரொம்ப மனசு சங்கட்டமாக இருக்கு. ஏறக்குறைய இப்போ வந்து பாத்தீங்கன்னா விரக்தியினுடைய உச்சத்திலே இருக்கு. கிட்டத்தட்ட இப்ப சாமி கும்பிடுங்க அப்படின்னு சொன்னாலுமே நீங்க கேட்பீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கேட்க மாட்டீங்க. எனக்குன்னு அதிர்ஷ்டம்லாம் எதுவுமே இல்லைங்க அப்படிங்கிற அளவுக்கு தான் உங்களுடைய ராசி போயிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போயிட்டு இருக்கு. நிறைய பயங்களும் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா எதிர்காலத்தை நினைத்து நிறைய பயங்கள். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பயப்படவே மாட்டீங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம், எதா இருந்தாலும் தைரியமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த நபர்கள் அனைவருமே இப்ப ரொம்ப பயத்துல இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கீங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் ராசியில வந்து பாத்தீங்கன்னா கேது பகவானும் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானுடைய தாக்கம் மட்டுமே தான். அதே போல சனி பகவான் உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்துல போய் மறைஞ்சிட்டாரு. அப்ப சனி பகவான் மறைஞ்சாலும்னா நிச்சயமா அந்த காரகம் எல்லாமே நமக்கு பாதிப்பு அடையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா வேணும் வேணும்னு ஆசைப்பட்ட அளவுக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்காது. இப்ப முழுக்க முழுக்க சனி பகவானுடைய வலையிலும் ராகு பகவானுடைய வலையிலும் கேது பகவானோட வலையிலும் தான் நீங்க மாட்டிட்டு இருக்கீங்க. இதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு வெளியே என்ன வழி? இந்த சூரிய பகவானுடைய உங்க பெயர்ச்சி உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா முதல்ல வந்து ராசிக்கு 8ல ஒரு பலமான கிரகம் சனி பகவான் பாக்குறாரு. அப்ப முதல்ல நல்ல பலன் என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயுள் சம்பந்தப்பட்ட பயங்கள் எனக்கு இருந்துட்டே இருக்குது. எனக்கு ஆயுள் நினைச்சா ரொம்ப கவலையா இருக்கு, திடீர் திடீர்னு தூக்கத்துல எந்திரிச்சு எந்திரிச்சு பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு, ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பயங்கள் எல்லாமே விலகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா விலகும்.
அதன் சார்ந்த மருத்துவ செலவு ரொம்ப அதிகமாகவே இருந்துகிட்டே இருக்கு. மருத்துவ செலவு ஏன்னா 8ல ஒரு கிரகம் உச்சம் பெறும்போது நிச்சயமா மருத்துவ செலவை குறைக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பலமா சனி பகவான் பார்க்கறதுனால நிச்சயமா மருத்துவ செலவினங்களை குறிக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதே போல உங்களை புரிஞ்சுக்காத நபர்கள், இத்தனை நாளா நான் என்ன பேசினாலுமே புரிஞ்சுக்காத நபர்கள், அதாவது கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும், ஏன்னா ராசியிலே வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான், மனைவி கணவனுடைய கடுமையான கருத்து வேறுபாடுகள் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். அதுவுமே அந்த மீன லக்னமா இருக்கக்கூடிய நபர்கள், kanni rasi மீன லக்னம்லாம் சொல்லவே தேவையில்லை. முழுக்க முழுக்க அன்றாட செய்யக்கூடிய வேலையை நான் செய்யறேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்யவே மாட்டீங்க. உங்களுடைய ஸ்கெட்யூலே வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். 6 மணிக்கு எந்திரிக்கிறவங்க 7 மணிக்கு எந்திரிப்பீங்க, 7 மணிக்கு கிளம்பி போறவங்க இந்த ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்கமா ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் டெய்லி லேட்டாக போறது, ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா மறந்து வச்சுட்டு போறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சந்திச்சிருந்திருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இந்த மாதிரி எல்லாமே ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படாது. 8ல ஒரு பலமான கிரகம், 6ல இருக்கக்கூடிய கிரகம் அந்த 8ஆம் இடத்த பார்க்கும்போது சனி பகவான் எப்பவுமே 8 பார்க்கறது ஒரு நல்லதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லது. ஆயுளுக்கு எந்த குறைகளுமே வருமான்னு கேட்டீங்கன்னா வரவே வராது. என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதற்குண்டான தீர்வுகள் கிடைக்கிறதுக்கு இந்த நேரம் ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அதே போல 8ஆம் இடத்துல suriyan பலம் பெறுது. அப்பாவோடைய ஆயுளுக்கு என்ன நினைச்சு எனக்கு பயமா இருக்கு. எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய நானும் அவரும் ஒரே வீட்டில தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம். அவருடைய ஆயுள் நினைச்சு எங்களுக்கு கவலையா இருக்கு. அட்லீஸ்ட் கொஞ்சம் வருஷமாவது அவங்க இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான நினைப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு ஆயுளை நீட்டி கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஆயுளை நீட்டி கொடுக்கும். அதே போல உங்களோட 12ஆம் அதிபதி 8க்கு போயிட்டாருன்னு சுப விரயங்கள் சொல்ல முடியாத அளவுக்கு சுப விரயங்கள் அதிகமா ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாகும். எது என்ன செலவாகுது ஏது செலவாகுன்னு தெரியல. காலையில ஒரு 100 ரூபா வந்தா சாயந்தரம் ஒரு 200 ரூபாய்க்கு செலவு அதிகமாக ஆயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு இனிமேல் செலவினங்கள் கட்டுப்படுத்தப்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா படும். அதே போல என்னால வந்து பாத்தீங்கன்னா இந்த மனசுமைகளாலே நான் வெளியூர் வெளி மாநிலம் போலான் இருக்கேன், காசு தங்காம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எல்லாருக்குமே என்னை பத்தி புரிய வைக்கிறதுக்கே ரொம்ப டைம் எடுக்குது, நாள் ஆகுது, குடும்பத்துக்காக அர்ப்பணிச்சு நான் வாழ்ந்தேன், ஆனா எனக்குன்னு ஒண்ணு இருக்கும்போது யாருமே எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. வெளியூர் வெளி மாநிலம் போய் நான் இனி வரக்கூடிய நாட்கள் பிழைத்து கொள்வேனா, அந்த மாதிரி நான் போனா எனக்கு ஒரு முதல் தர யோகத்தை ஏற்படுத்தி இங்க கஷ்டம் இல்லாம நான் வாழ்வேனா, என்னுடைய வாழ்க்கைக்கு அடிப்படைக்கு ஆதாரத்துக்கு உண்டான பலன்களை சம்பாத்தியத்தை நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவேனா, இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா ஒரு பெரிய யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு வெளியூர் போறதுக்கு சம்மதிப்பாரா சூரிய பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல மதிச்சு நீங்க வாழ்க்கையில நிறைய பேரை உயர்த்தி விட்டுருக்கீங்க. அவங்க எல்லாருமே உயர்ந்து இன்னைக்கு உங்களுக்கு ஒரு உதவி பண்ணுனாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பண்ணவே இருக்கவே மாட்டாங்க. ஏற்றிய ஏணி போல நீங்க அங்கேயே இருப்பீங்க. அவங்க எல்லாருமே ஏறி உங்க தலைமையில ஏறி உங்களுக்கு பொருளாதாரம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இழந்ததே அவங்களாலதான் கேட்டீங்கன்னா கண்டிப்பா எல்லாரையுமே பாவம் பாவம் பாவம்னு பார்த்து பொருளாதாரத்தை கொடுத்த உங்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு கஷ்டப்படக்கூடிய காலத்துல யாரும் உதவி செஞ்சாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்யவே இல்லை. ஆக மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய மனசுமைகள் உங்களுக்குள்ளேயே போட்டு குழப்பிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்கீங்க. இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா உங்களோட ராசிநாதன் பலமா தான் இருக்காரு. 7ஆம் இடத்துல போய் நீசம் அடைஞ்சாலும் உங்களோட ராசியை பாக்குறாரு.
என்னதான் இருந்தாலுமே மீண்டு வெளியே வந்துருவீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வெளியே வந்துருவீங்க. கோவத்தை நிச்சயமாக கண்ட்ரோல் பண்ணணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ணணும். சொந்த பந்தத்துக்கெல்லாம் இந்த நேரத்துல ஒரு முக்கியத்துவம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. யார் கூப்பிட்டாலும் பார்க்காதீங்க, யாரு கூப்பிடலாலும் பார்க்கலாம். நீங்க செய்யக்கூடிய வேலையை செஞ்சுட்டே இருங்க. எப்பொழுதுமே சிரித்த முகத்தோடு இருங்க. கடுமையான இறை வழிபாடு பண்ணுறது மூலியமா நிச்சயமாக இந்த கேது பகவானுடைய தாக்கத்திலிருந்து நீங்க மீண்டு வெளியே வந்துடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்துடலாம். இப்ப நீங்க கேட்டு வந்துட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். 40ல இருந்து 60% மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கையை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.